அடுத்தவங்களுக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு உங்களோட சொந்த ஜிபே இல்ல போன்பேவை யூஸ் பண்றீங்களா? இது சட்டப்படி குற்றம் மற்றும் RBI விதிமுறைக்கு எதிரானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அச்சச்சோ, அப்புறம் எப்படி என்னோட வாடிக்கையாளருக்கு மணி டிரான்ஸ்ஃபர் பண்றதுன்னு தானே கேக்குறீங்க?
ஸ்டார் கம்யூனிகேஷன் ரீட்டைலர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார் கம்யூனிகேஷன் ரீட்டைலர் ஆப்பில் ஜனவரி 1ஆம் தேதி 2026 ஒரு புது அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா புரியாது. இது என்ன அப்டேட்டுனாக்கா, ஸ்டார் கம்யூனிகேஷன் ஆப்புக்குள்ளார இது வரைக்கும் நம்ம எஸ் சர்வீஸ் உள்ள எஸ் மணிக்குள்ளார மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது கஸ்டமருடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு வாங்கி அதில் KYC பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பணத்தை வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி இல்லாமல் எந்த ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டும் KYC பண்ணாமல் யார் வந்து பணத்தை அனுப்புறதுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி கேட்டு வராங்களோ அவங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அதில் இருக்கக்கூடிய UPI number வச்சு அவங்களுக்கு பணம் அனுப்பிச்சிக்கலாம். அப்புறம் அவங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் கஸ்டமருக்குன்ட்டு ஒரு QR கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த QR கோடை வச்சு அவங்களுக்கு நம்ம ஸ்டார் கம்யூனிகேஷனுடைய ஆப்லேருந்து பணத்தை அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு கண்டிப்பாக சார்ஜஸ் வரும். அந்த சார்ஜஸில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. மணி ட்ரான்ஸ்ஃபர் சார்ஜஸில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அந்த சார்ஜஸ்ஸு இப்போ நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ ரூபா நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் எவ்வளோ சார்ஜஸ் வரும்னு சொல்லிட்டு இப்போ நான் காமிக்கிறேன், அதை பார்த்துங்க. இந்த சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கம்யூனிகேஷனுடைய ஆப்புக்குள்ளார எஸ் சர்வீஸில் எஸ் மணியை கிளிக் பண்ணி உள்ளே அப்படின்னாவே இந்த சார்ஜஸ்லாம் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜஸ் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் தெளிவாக அங்கே கொடுத்துருப்போம், அதை பார்த்துங்க. அப்புறம் இந்த மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கனாக்கா எளிமையான மெத்தடில் அதை கொடுத்துருக்காங்க. அந்த மெத்தடை இப்போ நம்ம எப்படின்னு பார்ப்போம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டர் பேமெண்ட் ஆப்ஷன். இந்த வண்டர் பேமெண்ட் ஆப்ஷனில் ஸோ மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அது எந்த மாதிரி பண்ணணுன்னாக்கா UPI number வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் QR கோடு ஸ்கேன் பேஸ் பண்ணி பண்ணலாம். அதில் அக்கௌண்ட் நம்பர் நம்ம ஏற்கனவே மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கனாக்கா கஸ்டமருடைய அக்கௌண்ட் நம்பரெல்லாம் என்டர் பண்ணி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். அதோட இது எளிமையான ஒரு ஆப்ஷனாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எனபிள் பண்ணோம் அப்படின்னாக்கா நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம ஸ்டார் அப்ளிகேஷனை ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்டேட் கொடுத்துடணும். அப்டேட் கொடுத்துட்டு அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்டேட் வெர்ஷன் பாருங்கள் 3.0.6. இந்த அப்டேட் வெர்ஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டர் பேமெண்ட் வந்து உங்களுக்கு எனபிள் ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன் எனக்கு எனபிள் பண்ணுங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஐடி நம்பரு, உங்களுடைய ஏரியா பின்கோடு வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டர் பேமெண்ட்டு எனபிள் பண்ணி தருவேன். ஸோ இது என்னுடைய ஓன் ரீட்டைலர் ஆப்பு. ஸோ இதில் எனக்கு நான் எனபிள் பண்ணியாச்சு. நான் மாதத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து வண்டர் பேமெண்ட் எப்படி வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதை வண்டர் பேமெண்ட் வந்து கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய மொபைல் நம்பரே கொடுக்குறேன். ஸோ என்னுடைய மொபைல் நம்பருக்கு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணால் அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம என்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது எனக்கு நானே ஒரு கஸ்டமர்ன்றனால இதை நான் கொடுக்குறேன். நீங்கள் எந்த கஸ்டமருக்கு அமௌண்ட் சென்ட் பண்ணுறீங்களோ அந்த கஸ்டமருடைய மொபைல் நம்பருக்கு கொடுத்து அவருக்கு ஒரு ஓடிபி வரும். அது கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ண வந்தங்க ஆட் பெனிஃபிட்னு கேட்கும். அது கிளிக் பண்ணி ஆட் பெனிஃபிட்டில் செலெக்ஷன் டைப்பில் யூபிஐயா அக்கௌண்ட்டானு கேட்கும். யூபிஐ கிளிக் பண்ணிக்கலாம். யூபிஐ கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல அவங்களுடைய கூகுள் பே அண்டு ஃபோன்பே, பேடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக இண்டிவிஜுவலாக யூபிஐ ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி இங்கே என்டர் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய யூபிஐ ஐடியை நம்ம என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய யூபிஐ ஐடி என்டர் பண்ணிவிட்டு ஸோ இதுதான் வந்து என்னுடைய பேடிஎம்முடைய அந்த பேடிஎம் ஆப்பில் இருக்கக்கூடிய யூபிஐ நம்பரு. இது என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிவிட்டு பெனிஃபிட் நேம் கேட்கும். பேடிஎம்மில் என்ன பேர் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த கஸ்டமருடைய பேர் கொடுத்துட்டு ஆட் பெனிஃபிட்ரி கொடுத்துடலாம். ஆட் பெனிஃபிட் கொடுத்தோன்னே மறுபடியும் அந்த கஸ்டமருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஒரு 8 ஓடிபி வந்துச்சு. அந்த ஓடிபியை நான் என்டர் பண்ணிட்டேன். ஸோ ஓடிபி கரெக்டாக கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ண உடனே ஸோ இந்த யூபிஐ நம்பர் வந்து இந்த என்டர் ஆயிடுச்சு. இதில் வேலிடிட்டி கேட்குது. ஸோ வேலிடிட்டி கிளிக் பண்ணி கெட் வித்தவுட் கிரெடிட் அப்படின்னு கேட்கும். இல்லைனா ருபீஸ் லாஸ் த சார்ஜஸ்ன்னு கேட்குது. கெட் வித்தவுட் ருப்பின்னு கொடுத்துட்டு ஸோ பேமெண்ட்டு மெர்ஜென்ட் பண்ணுறதுக்கு இது 3 ரூபா சார்ஜஸ் ஆகும். இந்த 3 ரூபா பேமெண்ட் பண்ண சொல்லி கேட்கும். இந்த 3 ரூபா நம்ம பேமெண்ட்டு பே பண்ணிடலாம். ஒரு டைம் இந்த மெர்ஜெண்ட்டை பேமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைமில் வந்து இந்த மெர்ஜெண்ட்டு 3 ருபீஸ் சார்ஜஸ் கேட்காது. ஸோ பேக் வந்துடுறேன். பேக் வந்துட்டு மறுபடியும் ஒண்டர் பேமெண்ட் உள்ளே போயிட்டு என்னுடைய மொபைல் நம்பர் போடுறேன். மொபைல் நம்பர் போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பேர் போட்டு என்னுடைய யூபிஐடி நம்பர் வந்து வெரிஃபைட் ஆகிடுச்சு. பக்கத்தில் வந்து டிரான்சாக்ஷன் இருக்குது. டிரான்சாக்ஷன் கிளிக் பண்ணுறேன். மேலே வந்து ஐஎம்ஏஎஸ் அப்படியே இருக்கட்டும். கீழே வந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்துக்காட்டுக்கு 1000 ரூபாய் என்டர் பண்ணுறேன். மறுபடியும் அது கீழே ஒரு 1000 ரூபாய் என்டர் பண்ணுறேன். கன்ஃபர்மேஷன் அமௌண்ட்டில் என்டர் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் நவுன்னு கொடுக்குறேன். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் நவுன்னு கொடுத்தோடனே இந்த 1000 ரூபாய் பேமெண்ட்டுக்கு 8 ரூபா 19 பைசா சார்ஜஸ் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1000 ரூபாய்க்கு தான் வந்து 8 ரூபா 19 பைசா சார்ஜஸ் வரும். இதுவே நீங்கள் 2000 ரூபாய் கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு 5 ரூபாவாக கூடுதலாக ஆகும். அதுக்கு டிரான்சாக்ஷன் சார்ஜாக வரும். ஃபஸ்ட்டு 1000 ரூபாய்க்கு மட்டும் 8 ரூபா 19 பைசா வரும். நீங்கள் ஒரு 5000 ரூபாய் பண்ணுறீங்கன்னா 5000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி 34 ரூபாக்குள்ளார இந்த பேமெண்ட் ஆப்ஷன் வரும். ஸோ இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பே 1008.95 பைசா இருக்குது. இது நம்ம பேமெண்ட் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த கஸ்டமருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஓடிபி வந்துச்சு. ஓடிபி என்டர் பண்ணுறேன்.
ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் சென்டிங் பெண்டிங்னு வருது. ஓகே பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பெண்டிங் வந்துட்டாலும் மறுபடியும் நான் மை டிரான்சாக்ஷனில் போய் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இந்த பேமெண்ட்டு 1000 ரூபாய் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு என்னுடைய வாலெட்லேருந்து 1008 ரூபா 19 பைசா கட் ஆகிட்டு மீதி பேலன்ஸு 420 ரூபா இருக்குது. ஸோ என்னுடைய ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேயும் எனக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு மெசேஜ் எனக்கு வந்துடுச்சு. ஸோ இது வேறு ஒரு மொபைல் நம்பர்ன்றதுனால இதில் மெசேஜ் வரல. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற இந்த மொபைல் நம்பருக்கு அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அக்கௌண்ட்டை 1000 ரூபாய் கிரெடிட் ஆகிட்டு மெசேஜ் வந்துச்சு. ஸோ இதே மெத்தடில் தான் இந்த வெண்டர் பேமெண்ட்டில் நீங்கள் பேமெண்ட் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். யூபிஐ ஐடியை வச்சு பணம் எப்படி அனுப்புறதுன்னு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருடைய கியூஆர் கோடுக்கு எப்படி பணம் அனுப்புறது வெண்டர் பேமெண்ட் மணி ட்ரான்ஸ்ஃபர் வழியாக அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ என்னுடைய ரீட்டைலர் ஐடியில் வந்து பார்த்திங்கனாக்கா 15,920 ரூபா இருக்குது. ஸோ இப்போ வந்து வெண்டர் பேமெண்ட் வழியாக நம்ம கியூஆர் கோடுக்கு எப்படி பணம் அனுப்புறதுன்னு பார்ப்போம். So vendor payment QR code வந்து எனேபிள் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அந்த கஸ்டமருடைய மொபைல் நம்பர் வந்து இப்போ என்டர் பண்ண போகிறேன். என்டர் பண்ணியாச்சு. இப்போ அந்த கஸ்டமருடைய ரிமைண்டர் நேம் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அவர் எந்த ஏரியாவோ அந்த ஏரியா பின்கோடு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணுவோம். ரிஜிஸ்டர் பண்ணோடனே அவருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வாங்கி என்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஓடிபி என்டர் பண்ணியாச்சு. என்டர் பண்ணி வச்சுன்னா ஆட் பெனிஃபிஷரி இருக்கும், அதில் கிளிக் பண்ணிக்கலாம். அதில் கிளிக் பண்ண உடனே அக்கௌண்ட் டைப்பில் யூபிஐ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே யூபிஐ ஐடி வந்து என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுவோம் இல்லையா, அது பக்கத்தில் வந்து பாருங்கள் இங்கே ஸ்கேனர் இருக்கும். அந்த கஸ்டமருடைய ஸ்கேனர் வந்து நான் ஜிபே வழியாக வாங்கிட்டேன். ஸோ அந்த ஸ்கேனருக்கு நம்ம ஸ்கேன் பண்ணி பே பண்ண போகிறோம். ஸோ ஸ்கேனர் ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த கஸ்டமருடைய ஸ்கேனர் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம்மில் அவங்களுக்கு எந்த ஸ்கேனர் கொடுத்தாலும் அந்த ஸ்கேனர் வந்து ஸ்கேன் பண்ணி பே லோட் பண்ணியாச்சு. அந்த ஸ்கேனருடைய யூபிஐடி வந்து இங்கே என்டர் ஆகி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கஸ்டமருடைய பேர் வந்து என்டர் பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணிட்டு ஆட் பெனிஃபிஷரி கொடுத்தோன்னே மறுபடியும் அந்த கஸ்டமருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த கஸ்டமருக்கு ஓடிபி அனுப்பிச்சிட்டாரு.
ஸோ ஓடிபி போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கன்ஃபார்ம் பண்ணோடனே ஆட் பெனிஃபிஷரி வந்துடுச்சு. இங்கே வந்து அவருக்கு வந்து அந்த யூபிஐடி வந்து நம்ம வெரிஃபை பண்ணுறதுக்கு 3 ருபீஸ் சார்ஜஸ் எடுத்துப்பாங்க. ஸோ 3 ருபீஸ் நம்ம பே பண்ணிடலாம். பே பண்ணோன்னே அக்கௌண்ட் வந்து அவரது ஆட் ஆகிடுச்சு. ஆட் ஆகிட்டு இப்போ டிரான்சாக்ஷன் நவுன்னு வரும். ஸோ டிரான்சாக்ஷன் now கொடுத்துட்டு அவருக்கு வந்து அமௌண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 25,000 வரைக்கும் அனுப்பலாம். இப்போ நான் அவருக்கு அமௌண்ட் அனுப்புறது வந்து பார்த்திங்கனாக்கா ஸோ 5,000 5,000 அனுப்பிச்சிக்கலாம். அவர் ஓடிபி போட்டுடலாம். ஸோ 5,000 ரூபாய் பெண்டிங் ஆகிடுச்சு. பெண்டிங் ஆனாலும் பரவாயில்ல, அவருக்கு உடனே போயிடும். இந்த மெத்தடில் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். உங்களுடைய சொந்த ஜிபே ஃபோன்பே வழியாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்கம் டேக்ஸ்லேருந்து ஃபைன் போட்டுருவாங்க. அது இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா எத்தனை லட்சம் எத்தனை கோடி வேணாலும் நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான நம்ம டிடிஎஸ் ஜிஎஸ்டி நம்ம கவர்மெண்ட்டுக்கு கட்டுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஸோ இந்த ஐடி உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எல்லாம் மெசேஜ் பண்ணுங்கள். ஏற்கனவே ஐடி வச்சுருக்கவங்க இதை யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.